மாற்றுக்காணி என்றால் காங்கேசந்துறையில் கொடுப்பினையா? இல்லைத்தானே, பக்கத்து காணிகளை கொடுப்பினையா? இல்லாட்டி அவ முதல் அவை கண்டு இருந்த காணி இருக்குத்தானே, அந்த காணியை பங்கு சரி, இந்த காணிக்கு அளவா அந்த காணியை எடுத்துக்கொண்டு விகாரைய ஒன்றும் செய்யலாண்டா விகாரைக்குரிய காணியை எடுத்துக்கொண்டு இங்கால அவேண்ட காணி இருக்குது, மிச்ச காணி வீட்டோட சேர்ந்த காணியெல்லாம் அதுக்கு அடக்கி வச்சிருக்கணும், அதுகளை கொடுக்கணும் என்ன. மற்ற அதுக்காக இந்த மாற்று காணியண்டா இதில் தரணும், எங்களுக்கு பக்கத்து காணிகளை தரணும். அவேண்ட உறுதியோடு இருக்கிற காணியும் சேர்த்தவங்களுக்கு தரலாம் தானே. நீங்கள் இது இந்த காணி இருக்கத்தக்கதை அடாத்த ஒரு காணிக்க வீடு கோயில் கட்டியிருக்கிறீங்க என்றால் அது நீங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியாவை நீங்கள் சுற்றி வளைக்கிறதுக்காக தான் அதை செய்திருக்கிறீங்க. ஆனால் மக்கள் வந்து இதில் வந்து ஒரு ஒரு புத்த மதத்தோட சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரஜையும் இல்லை, முழுக்க முழுக்க இந்துக்களும் கிறிஸ்டியனும் உள்ள பிரதேசம்தான். அதில் வந்து இவர்கள் மாற்று காணி கொடுக்குறான்றதில் மறு காணியை கொடுங்க, பிரச்சனை இல்லை, பக்கத்து காணிகளை கொடுங்கோ, அந்த இஞ்சார் காணியும் சேர்த்து கொடுங்கோ, இல்லாட்டி கேகசில் தாங்கோ.
இஞ்சால் காணியன்னு நீங்க சொல்றது
இங்கால் காணியண்டா அவை கண்டு ஒரு காணி இருக்குது இல்லோ.
அது என்ன பௌத்த பிக்கு?
பௌத்தவிக்கு விகார முந்தி விகார இருந்த இடத்து காணி ஒன்று இருக்கு, அது இருக்கத்தக்கதைத்தான் நாங்கள் காணி கட்டினவு. அந்த காணி கட்டின பொழுது அடாத்தா பிடிச்சு கட்டினவு. நயினாதீவு விகாராதிபதியும் வந்து சொல்லி பார்த்தவர், கேட்க இல்லைவே, கட்டியிருக்கணும்.
அப்ப அது சட்டவிரோத கட்டம் தானே.
அது சட்டவிரோத கட்டுறம் தானே, அது சட்டவிரோத கட்டுறம், சட்டவிரோதமாக கட்டின காணியம் ஒழிய அவ மேலேயே என்ன பிரச்சனை என்று சொன்னால் ஆட்சி மாற்றம். 19ஆம் ஆண்டு இவ கட்ட துவங்கினாங்க. 19ஆம் தேதி வேலியை உயர்த்தி அடைச்சி போட்டு மக்கள் குடியேற கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. அப்போதான் விட்டு வந்து கொண்டிருக்கணும், நாளாந்தான் வந்து வந்து போய் கொண்டிருந்தது. அந்த நேரம் இவ உள்ளுக்கு அன்னைக்குள்ள ஆட்சி பிரச்சனைக்குரிய ஆட்சியாக இருந்தது. சரியோ? அப்போ அந்த நேரம் எங்களோட மக்கள் கொஞ்சம் இதே மாதிரி இதன் இருந்தால் இன்றைய தையிட்டிக்கு உந்த மக்கள் வந்திருக்கக்கூடிய சான்ஸ் இருந்திருக்காது. இளைஞர் ஜோதிகள் ஒருத்தரும் இங்கே தையிட்டிக்குள்ள வந்து வரவும் மாட்டணும், வந்து குடியேறியும் இருக்க மாட்டணும். சரியா? அந்த அரசாங்கம் இருந்திருந்தால் நாங்கள் யாரும் பயப்பட்டு கதைக்க முடியுமோ? என்னென்ன வந்து எங்களை எப்படி எப்படி எங்களோட வாழ்க்கை போகும்ன்றது தெரியாது என்ன. அப்படியான காலகட்டத்தில் தான் அது இருந்தது. அப்போ எல்லாரும் சொல்லினோம் என்னென்றால் ஏன் கட்டேக்க தடுக்க இல்லைன்னு. கட்டேக்க தடுக்கையில் காணாம போனால் என்ன செய்கிறது? கட்டேக்க தடுக்கிறவன் காணாமல் போனால் என்ன செய்கிறது? யாருக்கு பாதிப்பு? எந்த குடும்பத்துக்கு தான் பாதிப்பாக இருக்கும் என்ன, மற்றவர்களுக்கு பாதிப்பாயிரும் அது என்ன? அப்படி ஒரு 4 பேர் இல்லை என்று சொன்னால் மக்கள் வரமாட்டாங்க, குடியேற மாட்டாங்களே என்ன. எங்கேயும் மூல முடக்கள் அடைஞ்சிருப்பான், இல்லாட்டி எங்கேயும் வெளிநாட்டு கூட தான் பார்ப்பாங்களே என்ன.
இப்ப இந்த யாழ்ப்பாண எம்பி அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரே, இந்து மதம் வந்து எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கு.
எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொண்டாக எல்லா மதத்தையும் கொண்டு வந்து வீட்டுக்கு வச்சுட்டு கும்பிடணும்னு இல்லை தானே. இல்லை நாங்களும் போகிறோம் தானே. இப்போ மற்ற மதத்துக்கு, இப்போ கிறிஸ்தவ மதத்துக்கு எங்கட இந்துக்கள் போய் நம்ம என்ன. ஆனால் அதுக்காக நாங்கள் மாற்று மதத்தையோ மாற்று மொழியோ நாங்கள் அவதூறு செய்ய இல்லை தானே. எங்கட கோயில்களை கொண்டு வந்து இன்னொரு கோயிலை கொண்டு வந்து வச்சு கட்டுறாண்டா அது பிள்ளையான வாதம் தானே, அது பிள்ளையான வேலை தானே. எங்கட கோயிலுக்குள்ள இன்னொரு கோயிலை கொண்டு வந்து எங்கட காணிகளை கொண்டு வந்து கட்டுறதுன்றால் அதுவும் குடியிருப்பு வீட்டோட இருக்குது, காணி வீடும் அதுக்கு அடங்கி இருக்குது. அதையெல்லாம் விடத்தானே வேணும். இங்கே சர்வாதிகாரம் கொண்டு வந்து கட்டி போட்டு பிறகு அர்ச்சுனா யார்? அர்ச்சுனாவுக்கு விவரம் தெரியுமா? வரலாறு தெரியுமா? அர்ச்சுனா டாக்டருக்கு படிச்சிருக்கலாம், அது வேற பிரச்சனை. அர்ச்சுனா டாக்டருக்கு தான் படித்தவர் ஒழிய அரசியல் தெளிவு இல்லை, அரசியல் படிக்க இல்லை. அவர் சாவச்சேரியில் வந்து ஒரு இது இன்றைக்கு ஒரு சீர் கிடைச்சிருக்குது. இதுதான் அவருக்கு நடந்த பிரச்சனை. எங்கட மகளும் விளக்கம் இல்லாத 75 வீதமாக இண்டையில் நிலைமையில 75 வீதமான தமிழ் மக்களே விளக்கம். உங்களுக்கு தெரியுமே, 1901ஆம் ஆண்டு பிரிட்டிஷ்காரன் இங்கே வாக்குரிமை கொடுக்க சொன்னவன் பார்லிமெண்ட்ல, அவங்களோட பார்லிமெண்ட்ல அதை கேட்க சொன்னவன் வாக்குரிமை குடிக்க போகிறோன்னு பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு ஒரு எம்பி எழும்பி கேட்டவன், இவருக்கு வாக்களிக்க தெரியாதுண்டு. இலங்கை மக்களுக்கு வாக்களிக்க தெரியாண்டா, வாக்களிக்க தெரியாண்டா ஒரு புள்ளடி போட தெரியாதுன்றதில் அர்த்தம். எதிர்காலத்தை சிந்திச்சு செயற்படக்கூடிய அளவுக்கு மக்களை உறுப்பினரை தெரிவு செய்ய தெரியாதாக்கள் ஒன்று. அடுத்தது குடும்ப ஆட்சி. இதுக்குத்தான் இவைக்கு வாக்களிக்க தெரியுமோ இல்லையோ, நாட்டின் அபிவிருத்தியை நாட்டை வளர்ச்சியை அடைய செய்யக்கூடிய அளவுக்கான ஒரு தலைவனை தெரிவு செய்ய தெரியாத மக்கள்லாம் இன்றைக்கு 60% மேலே இன்றைக்கு யாழ்ப்பாணம் அப்படித்தான் இருக்கு. அதால இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமை மட்டுமல்ல நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம்.
அர்ச்சுனா இந்த விஷயத்துல தலையிட்டது சரியா உங்களோட விஷயம்?
தலையிட்டு என்றால் அவர் தலையிடுற மாதிரி எல்லாம் விடணும். சும்மா வந்து தலையிடுறாண்டா இல்லை இருந்தால் நானும் போய் தலையிடலாம் தானே. கொண்டு அவர் வந்துனோண்டு அவைக்காக சாப்பிடாங்க கதைக்கலாம் தானே. இன்றைக்கு எங்களோட வரலாற்றில் வேற எடுத்து பாருங்க, எல்லாம் வந்து காட்டி கொடுப்பலாம் போய் சேர்ந்தது என்ன ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இவரும் அப்படித்தான், இவர் காட்டி கொடுப்புக்காகத்தான் வந்திருக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சதான். எங்க அப்படிப்பட்டவர் இவ்வளோ நாளும் வந்ததை பற்றி ஆராய்ஞ்சவரோ இதில் போல பிரச்சனை 1.5 வருஷமாக அந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போராடி கொண்டிருக்கு மக்களோட சேர்ந்து. அவங்க வந்து செய்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது இவைக்கு என்னன்னு தெரிய வந்தது. இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தெரியாது, இவருக்கு என்ன தெரியும்? இவர் ஒரு பிரச்சனைன்னு ஒரு இடத்துல போய் தலையை நிமித்தினா காணுமா? அப்படிதான் சாவச்சேரியே சும்மா ஒரு சரி உள்ளதே சொன்ன நீ, அது உன்னோட சம்மந்தப்பட்டது, டாக்டரோட சம்மந்தப்பட்டது. இதுக்கும் அரசியலுக்கு நீ வந்து அரசியலில் கூத்தடிச்சு கொண்டு இருக்கின்றது என்ன? கைது செய்யப்படுற நீ என்னது கைது செய்யப்படுற? அப்படிப்பட்ட நீ வந்து கதைக்கிறாண்ட உனக்கு என்ன தெரியும்? வரலாறு என்ன தெரியும்?
இந்த நேற்று இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உங்களோட காணிகள் இருக்கிற தையிட்டி விகார பிரச்சனை கதைப்பட்டிருக்கு. இதை பற்றி ஏதாவது அறிஞ்ச நீங்களா? இதில் இந்த அர்ச்சுனா எம்பி எல்லாம் சொல்லியிருக்கிறார், எல்லா மதமும் சம்மதம், எனவே அதை அப்படியே விட்டவைக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அல்லது மாற்று காணி கொடுக்கணும், இந்த பிரச்சனையை முடிக்கணும் எல்லாம் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நாங்கள் நேற்று இந்த விடயத்துக்கு நேற்றையோடு ஒரு முற்றுப்புள்ளி ஜனாதிபதியின் வாயால் கிடைக்கும் என்றுதான் எங்கண்ட முக்கியமான எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருந்த நேரத்தில் சரியான அந்த முடிவு வர்ற நேரத்தில் அர்ச்சுனா எம்பி இவரை தலையிட்டு குறுக்கிட்டு இது பொதுமக்களுக்கான ஒரு என்ன சொல்றது, நட்டஈட்டை கொடுத்து இதை முடிச்சிருவோம்னு சொல்லி எந்த ஒரு இந்த களத்தில் இல்லாமல், அந்த புத்தகோயில் பிரச்சனை களத்தில் இல்லாமல் இவ்வளோ காலமும் நாங்கள் செயற்பட்ட விஷயங்கள் தாண்டி அவர் நேற்றைய ஒரு சாதாரண விஷயமாக கட்டத்தில் இருந்து யோசிச்சுட்டார். நாங்கள் இவ்வளவு பாடுபட்டு இதண்டு செய்ததை அவர் குழப்பிட்டாருன்ற மாதிரி தான் என்ற கருத்து நான் தெரிவிக்கின்றேன். மற்றது அர்ச்சுனா எம்பி இந்த தையிட்டி விகார சம்பந்தமாகவோ தேர்தலுக்கு முன்னோ பின்னோ இந்த இடத்துக்கு வந்து இது சம்பந்தமான எந்த ஒரு விடயமும் தையிட்டி ஊரில் வந்து செய்யலை. அவரோட முகநூலில் அவர் வலைதளங்கள்லேயோ எந்த இடங்கள்லையும் அவர் பிரசுரிக்க இல்லை. அவர் இந்த இடத்துல வந்து தீர்வு எட்டுற நேரத்தில் தீர்வு கிடைக்க மக்களுக்கு தையில் மக்களுக்கு தீர்வு கிடைக்காம செய்து விட்டுட்டார். இதுக்குரிய கண்டனத்தை தான் நாங்கள் தையிட்டி மக்கள் சார்பாக தெரிவிக்கின்றோம்.
ஆனால் நேற்று உங்களோட தையிட்டி பகுதியில் இருக்கிற அந்த பௌத்த விகாரை கட்டப்பட்டிருக்கிற காணி பற்றி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கதைக்கப்பட்டிருக்கு. அதில் உங்களுக்கு மாற்று காணி தாரது அல்லது நஷ்ட ஈடு தாரது பற்றி எல்லாம் கதைச்சிருக்கணும். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா?
இல்லை, நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இது வந்து எங்களோட இடம். அதை வந்து காணி உள்ளாக்கள் வந்து பூர்வீகமாக பரம்பரையாக இருந்து வரினம். இதே நேரம் டாக்டர் அர்ச்சுனா சொன்ன மாதிரி மாட்டுக்காணி வழங்கி கொண்டு போகிறேன்னா நாங்கள் போய் யாழ்ப்பாணத்தில் மாட்டுக்காணி வழங்குவோம். எங்களுக்கு வந்து இந்த தையிட்டிலே தான் எங்களுக்கு காணி, அந்த காணி தான் தேவை. இது வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற இதைத்தான் அர்ச்சுனா டாக்டர் செய்திருக்கிற ஒழிய ஜனாதிபதி வந்து நிற்கிற நேரம் இதை வந்து நாங்கள் கடைசி வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் இது வந்து பரம்பரையாக வந்து இங்கே வந்து இருந்துட்டு இந்த யுத்தத்திற்கான தான் இடம்பெயர்ந்து போன வழியா அதுக்கு பிறகு வந்து எங்களோட காணிகளை தரா விட்டுட்டு அதுக்குள்ள வந்து அத்துமீறி வந்து விகாரையை கட்டுறது வந்து பிள்ளையான விஷயம் தானே. அப்போ அதை வந்து இது நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
இந்த நேற்றைய கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இந்த இந்து மதம் வந்து மதத்துக்கும் சம்மதம் இருக்கு, எனவே அங்கே விகாரை இருக்கிற ஒரு பிரச்சனை இல்லை, ஆக்களுக்கு நட்டஈடு கொடுத்தா போதும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். இந்த நிலைப்பாட்டிலையா நீங்க இருக்கிறீங்களா அல்ல இந்த விஷயத்தை எப்பயாவது அர்ச்சுனா எம்பிக்கு நீங்க சொல்லியிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து இவர் வந்து இப்போதானே வந்தவர். இந்தலானாலும் மக்கள் பிரதிநிதி இப்போதானே தெரிவு செய்யப்பட்டு மக்களுடைய கருத்தை கேட்ட அப்புறம் தான் அவர் தண்டை இது தனிப்பட்ட முறையில் தான் அவர் கருத்து தெரிவிச்சிருக்கிறார் ஒழிய இப்போ அதில் இருந்த உரிமையாளர் இப்போ இத்தனை இருக்கிற காணி அதாவது சுவீகரிக்கப்பட்ட காணி வந்து உரிமையாளரோட கலந்துரையாடின அப்புறம் தான் இவர் கதைச்சிருக்கிறார். இல்லை தானே. இப்போ அவைக்க வைக்கின்ற ஒரு உணர்வு இருக்குதானே தங்களோட பூர்வீகத்தில் இருக்கிறது. இது அர்ஜுனா வந்து தனிப்பட்ட கருத்து. இவர் மக்கள் பிரதிநிதி தண்டை இதை வந்து பப்ளிசிட்டி பண்ணுறதுக்குரிய இதை செய்கிறார் ஒழிய மக்கள்கிட்ட இதில் இது வந்து தனிப்பட்ட அவற்ற கருத்து தான் ஒழிய மக்கள் ஆலோசிச்சதை தான் மக்கள்கிட்ட கருத்தாக இருக்குது. இது நாங்கள் வந்து உண்மையாக அர்ஜுனா டாக்டர் தண்டை எழுந்தமானத்துக்கு செய்த வேலையாக தான் இருக்கு ஒழிய ஒரு முடிவு வர எவ்வளோ நாளும் போராடி ஒரு இரண்டத்துக்குரிய பிரியோசனத்தை வந்து எடுக்க
போராட்டம், இந்த விகாரைக்கு எதிரான போராட்டம் கிட்டத்தட்ட 2 வருடங்களாக.